Hi hello viewers, welcome back to my YouTube channel. இன்றைக்கி நாம ஒரு அஞ்சு ஏக்கர் நாற்பத்தஞ்சு சென்ட்டுக்கான சைட் சம்மந்தமான டீட்டெயில் தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ நஞ்சையா புஞ்சையா, என்ன விலை, சென்னையிலேருந்து எத்தனை கிலோமீட்டர் வருது அப்படின்ற வீடியோ ஃபுல் டீட்டெயிலாக சொல்கிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஓகே சார், சைட்குள்ளே பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வில்லேஜ் கவர்மெண்ட் ரோடு தாங்க. ஓகேங்களா, பஞ்சாயத்து ரோடு, கவர்மெண்ட் ரோடு. சரியா இந்த இடத்துல இருந்து Chennai G S T bypass, Tindivanam to Melmaruvathur G S T bypass பார்த்தீங்கன்னா சரியாக ஆறாவது கிலோமீட்டருங்க. நம்ம நிற்கிற இடத்துலேருந்து, நம்ம சைட்லேருந்து கரெக்டாக சென்னையிலேருந்து இங்கேருந்து தாம்பரம் வந்து பார்த்தீங்கன்னா சரியாக தொண்ணூற்றி மூணு கிலோமீட்டருங்க தாம்பரம். மேல்மருவத்தூர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தி ஆறு கிலோமீட்டருங்க. இடம் வந்து பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டம் அச்சரப்பாக்கம் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் தான் வருது. நம்ம அப்படியே இங்கேருந்து சைட்லேருந்து ஜிஎஸ்டிலேருந்து ரைட் எடுத்தோன்னா திண்டிவனம் ஒரு ஃபிஃப்டீன் கிலோமீட்டர்ஸ் சார். ஓகேங்களா, திண்டிவனம் ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் வரும். நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காமிக்கிறோம், உள்ளே வாங்க சைட்டுக்குள்ளே. சவுக்கு போட்டிருக்கு இல்லைங்களா, அந்த சவுக்கு முடியுது பாருங்கள், அங்கேருந்து நம்மளுக்கு ஃப்ரண்டேஜுங்க. நீங்கள் காலியாக பார்க்குறீங்களா, இது மூணு மாமரம், நல்ல ஒரு பெரிய மாமரங்கள் இருக்குது சைட்டில். நம்மளுக்கு உள்ளே என்ட்ராகும் போது மட்டும் இங்கே மட்டும் நம்ம ஒரு ஒரு நாலு பழுப்பு போட்டு க்ளோஸ் பண்ணிட்டா அழகாக கார் போயிட்டு பைக் விட்டுருக்கும் பாருங்கள். கார் என்னென்னா ஷெட் வரைக்கும் போகுங்க, ஃபுல்லாக மண்ணு மடிச்சிருக்கு, ஷெட் வரைக்கும் போகும். அதே மாதிரி ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இடத்துல சவுக்கு முடிஞ்சிருக்கு சொன்னீங்களா, அந்த இடத்துல ஃப்ரண்டேஜ் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகிட்டு அப்படியே போகணும். பவுண்டரி ஃபுல்லாக அது ஒரு தேக்கு இருக்கு இல்லைங்களா, அந்த தேக்கு எல்லாமே நம்ம சைட்டில் தான் வரும். பவுண்டரி ஃபுல்லாக தேக்கு வச்சிருக்காங்க. அந்த கடைசி கிட்டத்தட்ட ஒரு அறுநூறு அடிக்கிட்ட நம்மளுக்கு லாங் ஃப்ரண்டேஜ் வருங்க. உங்களுக்கு இப்போ தெரியுதுல்ல தார் ரோடு. இங்கே மட்டும் நம்ம ஒரு சிமெண்ட் பைப் ஒரு நாலு பைப்பு போட்டு மண்ணு தள்ளிட்டுனா அழகாக நம்ம சைட்டு உள்ள அப்படியே கார் நேராக உள்ளே வருங்க. சைட்டில் பாருங்கள், இல்லை பெரிய பெரிய மாமரங்கள், ஒரு மூணு மாமரம் இருக்குங்க. ஒன்று ரெண்டு, அப்படியே அதுக்கு பேக் சைடில் மூணு. நம்ம சர்வீஸ் கிணறு அங்கே இருக்குது. அதுக்கு போகிறதுக்கு சைட்டுக்குள்ளேயே ஓனாக மண் ரோடு மடிச்சிருக்காங்க. இந்த மண் ரோடு மடிச்சதுக்கு லெஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா சவுக்குக்கு முன்னாடி இருக்குது இல்லைங்களா, இது அறுவடை பண்ணியிருக்கு இல்லைங்களா, இது நம்ம சைட்டில் வருங்க. அப்படியே ரைட்டில் பார்த்தீங்கன்னா அறுவடை பண்ணியிருக்கு பாருங்க, மாடு இருக்குது இல்லைங்களா, அது அதுக்கு பக்கத்தில் எல்லாமே நம்ம சைட்டில் வருங்க. இங்கே ஃப்ரண்டேஜ் அங்கே காமிச்சேன் பாருங்கள், அப்படியே பவுண்டரி ஃபுல்லாக தேக்கு தோப்பு பாருங்கள், தேக்கு மரம் வச்சுருக்காங்க பாருங்கள். அது கடைசியாக டூ வீலர் போகுது பாருங்கள், அது வரைக்கும் நம்மளுக்கு ஃப்ரண்டேஜுங்க. ஓகேங்களா, அது வரைக்கும் நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ் ரொம்ப லாங் ஃப்ரண்டேஜ், ஒரு அறுநூறு அடி வரும் ஃப்ரண்டேஜ். சைட்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அஞ்சு ஏக்கர் நாற்பத்தஞ்சு சென்ட்டுக்கு ஃபுல்லாக பைப் லைன் சர்வீஸுங்க. நீங்கள் பாருங்கள், அங்கங்கே அப்படியே ஃபுல்லாக பைப் லைன் பைப் லைன் புதைச்சிருக்கு இல்லைங்களா, ஃபுல்லாகவே நம்மளுக்கு பைப் லைன் சர்வீஸ் இருக்குது. சைட் வந்து நம்மளுக்கு புஞ்சையில் வருதுங்க, அஞ்சையில் புஞ்ச நிலம். நல்லா தேக்கு பாருங்கள், எல்லாமே நல்லா பெரிய பெரிய தேக்குங்க, தேக்கு மரங்க. மண் வளம் பாருங்கள், நம்ம சவுக்கு போகிறதா இருந்தாலும் போடலாம், இல்லை அழகாக ஃபென்சிங் போட்டு செடி வச்சுட்டு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம், இல்லை ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம். ஏன்னா கிழக்கு மேற்கு ரொம்ப லாங்காக இருக்குது. ஸோ எல்லாத்துக்குமே இந்த சைட் வந்து சூட்டபிள் ஆகுங்க. நல்லா பாக்ஸாக பெருசாக இருக்குது. இது வந்து நம்மளுக்கு சைட்டில் ஒரு ஷெட்டுங்க, சும்மா சர்வீஸ் இருக்கிறதால உள்ள இது ஷீட் மாதிரி போட்டு உள்ளே வச்சுருக்காங்க. இதோ பாருங்க, நம்மளுக்கு ஒரு சர்வீஸ், ஃப்ரீ சர்வீஸுங்க. ஃப்ரீ சர்வீஸ் பக்கத்துலேயே நம்மளுக்கு கிணறு. ஓகேங்களா, கிணறு நல்ல நல்ல நீர்வளமான கிணறு தான். அப்படியே அந்த கிணத்துக்கு மேலே பாருங்கள், தார் ரோடு தெரியுது இல்லைங்களா? அங்கேருந்து இங்கே ஃப்ரண்டேஜ் நம்மளுக்கு. அங்கேருந்து அது தெரியுது பாருங்கள் மாமரம், அது வரைக்கும் ஃபுல்லாக ஒரு ஆறு அடி கிட்ட ஃப்ரண்டேஜுங்க. இந்த சைட் சம்மந்தமாக டீட்டெயில் ஏதாவது வேணால் எனக்கு உடனடியாக கால் பண்ணுங்கள். சைட்டோட லொக்கேஷன் வேணாலும் நான் அனுப்புகிறேன். தாம்பரத்துலேருந்து சரியாக தொண்ணூற்றி மூணு கிலோமீட்டர், மேல்மருவத்துலேருந்து இருபத்தி ஆறாவது கிலோமீட்டர். சைட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்டோட விலை இருபத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க. டேரெக்டாக ஓனர் டு ஓனர் பேசும்போது நம்ம ப்ரைஸ் நெகோஷியபிள் பண்ணி பண்ணலாம். சைட் விசிட் வரவங்க ஒன் டே பிஃபோர் எனக்கு கால் பண்ணிட்டு வாங்க. சைட் ரொம்ப நல்லாயிருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா சென்னை ஜிஎஸ்டிலேருந்து நேஷ்னல் பைபாஸ்லேருந்து ஆறு கிலோமீட்டர் தாங்க உள்ளே கட் பண்ணி வரணும். சைட் பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். Thank you sir.